ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாத்துக்கும். நம்ம நினச்ச மாதிரி இன்றைக்கும் மண்டே மார்க்கெட் வந்து நல்லா ஏறி போயிருக்குது. சென்செக்ஸு 700 புள்ளிக்கு மேலேயும் நிஃப்டி வந்து 220 புள்ளிக்கு மேலே ஏறி இருக்குது. ஒரு நல்ல விஷயந்தான். அப்புறம் இதுக்கு மேலே ஏறுறதுக்கு காரணமாக இருந்தது பார்த்திங்கன்னா bank nifty. இந்த bank nifty தான் இன்றைக்கி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணி மேலே வந்திருக்கு. அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஷேரு, அப்புறம் இந்தியன் பேங்க், இந்த ரெண்டு ஷேருமே நல்லா ஏறி இருக்குது. எஸ்பிஐக்குள்ளது ஒரு 2%-ம், இந்தியன் பேங்க் வந்து ஒரு 4% கிட்ட மேலே ஏறி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த இந்தியன் பேங்கு, எஸ்பிஐ ஷேர் தொடர்ந்து ஒரு 2 வருஷமாக நல்லா மேலே ஏறிக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல ட்ரேடிங் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால் உங்கள் வாட்சிங் லிஸ்ட்டில் இந்த ரெண்டு ஷேரையும் குறித்து வச்சுக்காங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் விரும்புனா இந்த ஷேரை வாங்குங்க. குறிப்பாக அது இந்தியன் பேங்க் ஷேர் நல்லா ஏறிக்கிட்டு இருக்குது. உங்கள் அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இந்த ஷேரை வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.